அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒரு ஜாதகருக்கு அடுத்தவருடைய சொத்து கிடைக்கும். அந்த அமைப்பு ஒன்று சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லக்கணம் எதுவாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் ரிஷமோ சிம்மோ கும்மோ போன்ற ஸ்திர ராசியில் சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு மற்றவருடைய சொத்து உயில் மூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த வகையில் அவர்களுக்கு திடீர் தனயோகமும் கிடைக்கும். அதே போல் பொருள் யோகமும் கிடைக்கும். பொருள் யோகம்னா ரோட்டில் நடந்து சென்று இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தங்க செங்கிலி அது போல் கிடைக்கிறதுக்கும் கட்டுக்கட்டாக பணம் கிடைக்கிறதுக்கும் இந்த அமைப்பு ஏற்படுத்தி தரும். இது வந்து திடீர் யோகத்தை குறிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. இந்த அமைப்பை பெற்றவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டசாலிகள். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.